எம்பி சீட்டு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தான் இவர் கட்சிக்குள்ளாரே வராரு. அதற்கு இவர்கிட்ட 200 கோடி ரூபா பணம் தொகை கைமாறியாச்சு. இப்ப நடந்த மாநாடுகள்லாம் நாளைக்கு முழுக்கா நாளைக்கு அர்ஜுன் ரெட்டி தான் செலவு பண்றாருங்கிறப்ப, இன்னைக்கு நீ கட்சியில பதவி கிடையாது, நீ வெளில போ அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா, நாளைக்கு என்கிட்ட வாங்கின காசெல்லாம் எடுத்து வை, எனக்கு தான் எம்பி சீட்டு வாங்கி தரல, அப்ப கட்சியை விட்டும் போங்கிறல்ல, அப்ப காசை கொடுன்னு கேட்டாருன்னா திருமாவளவன் இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்குவாருன்னு தான் செய்ய முடியும்னா செய்யறதுக்கு நேரில் வந்து நின்று சும்மா நாளைக்கு ஆளை விட்டு பின்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கேன், எங்கே போய்கிட்டு இருக்கேன்னு தெரியும், நாளைக்கு பார்த்துக்க தம்பி, உனக்கு அவ்வளோதான் நான் எச்சரிக்கிறேன், இதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது நடந்தாதான் நீ உன் வாயை மூடுவோன்னா அதுக்கப்புறம் அதுதான் நடக்கும்னா என்ன பண்ணிடுவ? ஆளுங்கட்சி திமிரு தானே, தனியில ஒத்தையில இருந்துக்கிட்டு வெளில வந்து திமுக வேணான்னு சொல்லிட்டு உன்னால பேச முடியுமா? நான் ஓப்பனாக சொன்னேன், விடுதலை சிறுத்தைகள் திமுக விட்டு வெளியேறினால் நீங்க எந்த கதவை தட்டாம இருந்திருக்கீங்க. சீமான கூட அந்த விஷயத்துல ஆம்பளைன்னு ஒத்துக்குவேன். தனியா நிக்கிற அப்படி இல்லை, இது வரைக்கும் கொள்கை சித்தாந்தத்தை மீறி என்னாலதான் திமுக ஜெயிச்சது, என்னாலதான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்குது, நான் நினைச்சா எல்லாம் செய்ய முடியும்னு பேசுறவங்க 234 தொகுதியில முதல்ல கேண்டிடேட் போடுறதுக்கு உங்க கட்சியில ஆள் இருக்குதா?
MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திரு திருச்சி சூர்யா இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருமாவளவன் அவர்களுக்கும் உங்களுக்கும் எதுவும் தனிப்பட்ட வன்மமா, தனிப்பட்ட பகையா? ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாங்க அவங்கள, அவங்களுடைய கட்சியை சார்ந்த மூத்த நிர்வாகிகள்.
என்னையவா? விமர்சனங்கள் வரதான் செய்யும் அரசியல்ல, அதை அவங்க பெருந்தன்மையா எடுத்துக்க தெரியல, அதுக்கு நம்ம ஒன்றும் பதில் சொல்லணும், அதை வந்து இல்லை அந்த கருத்தை நாளைக்கு பரிசீலனை பண்ணணும். இதுதான் ஒரு அரசியல் அனுபவம் உள்ள தலைவர் செய்ய வேண்டியது. எச்சத்தனமா நாளைக்கு திரும்பி பேசினா நாளைக்கு மற்ற அரசியல்வாதிகள்லாம் என்னடா இவ்வளோ கேவலமா விமர்சனம் பண்றாங்கன்னு ஒதுங்கி போவாங்க. நான்லாம் என்டிகேவையே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவங்க பேசுறதுக்கெல்லாம் நான் என் வாய் ரொம்ப மோசமான வாய்ங்க, நீ எப்படி பேசுறியோ அதை விட டபுள் மடங்கா மோசமா பேசுங்கிறப்ப நாளைக்கு நீங்க பேசுறதுக்கு அப்புறம் என்னுடைய பதில்கள் வேற மாதிரி தான் இருக்கும். சார் நான் கேட்கறது உங்களை கருத்து ரீதியா நாளைக்கு கேள்வி கேட்குறேன். நீங்க வந்து இன்னைக்கு ஒரு இல்லீகல் பிசினஸ் செய்யக்கூடிய ஒரு மார்டின் லாட்டரியை சேர்ந்த அவங்களுடைய மருமகனை கொண்டாந்து உங்க கட்சியில சேர்த்து வச்சுக்கிட்டு நீங்க பொம்மலாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. அவர் உங்களை ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க அறிக்கை விடுறீங்க, இங்க திமுக கூட்டணியை பிரிப்பதற்கு பல பேர் சதி செய்யறாங்க, பல பேர் நினைக்கிறாங்க, அவங்க எண்ணங்கள் ஈடேறாது அப்படின்லாம் சொல்றத நீங்க நியாயமா உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கணும், அர்ஜுன் ரெட்டிக்கு நீங்க தான் சொல்லணுங்கிற மாதிரி அவர் சில சூழ்நிலைகள் சொல்றாரு. எப்பப்பெல்லாம் இது பேசும் பொருளாச்சுன்னு முதல்ல சொல்றது மதுவிலக்கு மாநாடு சொல்றாரு. மதுவிலக்கு மாநாடை நடத்தணும்னு ஃபிக்ஸ் பண்ணது voice of common Arjun Reddy தான். அவர் தான் நாளைக்கு அதை ஃபிக்ஸ் பண்றாரு, அஜெண்டா ஃபிக்ஸ் பண்றாரு, எப்படி பிளான் பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்றாரு. இது எதுக்குன்னா டிஎம்கே எந்த சூழ்நிலையிலும் பூர்ண மது விலக்குங்கிற ஒரு சப்ஜெக்டுக்குள்ளார வரவே வராது. 2016 நாங்கள் தோத்தது காரணமே அதுதான் அப்படின்னு திமுக மனநிலையில இருக்கிறப்ப நீங்க அந்த சப்ஜெக்டுக்குள்ளார டிஎம்கே வராதுன்னு அவங்களை ஆளுங்கட்சியை ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல கொண்டு போய் தள்ளணும்னே வேணும்னே அப்படி ஒரு அஜெண்டா ஃபிக்ஸ் பண்றீங்க. சும்மா இல்லாம எடப்பாடியும் விஜயையும் மாநாட்டு கூப்பிடுவேன் திருமாவளவன் பேச போக தான் இது பேசும் பொருள் ஆகுது. சரி, நீங்க நல்ல எண்ணத்தோட நீங்க நடத்துறீங்கன்னா பரவாயில்ல. ஆனா பாஜக வரக்கூடாதான், பாமக வரக்கூடாதான். ஏன்னா அவங்க நாளைக்கு ஒருத்தவங்க ஜாதி கட்சியா இன்னொருத்தர் மதவாத கட்சியா, அதை சொல்றதுக்கு நீங்க யாருன்னு கண்ணாடிக்கு முன்னாடி காலைல எந்திரிச்சு பார்த்துட்டு வந்தீங்கனாலாம் இல்ல. நீங்க இதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் விரிசல் திமுக விட்டு ஆரம்பிச்சிங்க. அடுத்த ரெண்டாவது, எப்ப முதலமைச்சர் மந்திரி சபை மாற்றம் இருக்குன்னு சொன்னாரோ உடனே ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும்னு வீடியோ போட்டீங்க. சார் சும்மாலாம் இல்லை, 5 தடவை வீடியோ போஸ்ட் ஆகுது, 4 தடவை வீடியோ டெலீட் ஆகுது. எவ்வளோ பெரிய குடிகாரனும் இப்படி பண்ண மாட்டான், போடுறது எடுக்கிறது போடுறது எடுக்கிறதுன்னு அந்த அளவுக்கு உங்க கட்சியை கேலி குத்தாக்குனது நீங்க தான். அறிவாலயத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசுனீங்க, அறிவாலயத்திலேருந்து வெளியில வந்துட்டு ஒரு பேச்சு பேசுறீங்க, அப்ப பத்திரிகையாளர்களை கண்டுட்டு ஓடுறீங்க. உங்ககிட்ட கேட்கறாங்க நாளைக்கு இப்ப அதிகாரத்திலையும் ஆட்சியிலையும் பங்கு வேணுங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னா அது தேர்தல் வரட்டும் அப்ப பாத்துக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்ப தேர்தல் அப்பதானே இந்த வீடியோ போட்டிருக்கணும், நீங்க ஏன் இப்ப போட்டீங்க? உங்களுடைய துணை பொதுச் செயலாளர் அர்ஜுன் ரெட்டி ஒரு தனியார் சேனல்ல போய் உட்காந்துக்கிட்டு 4 படத்துல நடிச்சவர் துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு உதயநிதி ஸ்டாலினை விமர்சனம் செய்யறாரு. நீங்க கூட்டணி கட்சிக்குள்ள இருந்துகிட்டு அவங்க அப்ப வாரிசு அரசியலை கொண்டுட்டு வர்றது பிடிக்கல அப்படின்னா நீங்க முதல்ல ஸ்டாலின்டே போய் நின்றுக்க கூடாது. அப்படி இருக்கிறப்ப அவருடைய மகன் வரதை நீங்க அந்த கூட்டணிக்குள்ளாரியே இருந்துகிட்டு இவர் திரும்பி உங்க பையனை டெப்டி சிஎம்மா கொண்டுட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு சண்டை போடுறது திமுக இருக்கிற துரைமுருகன் நாளைக்கு எனக்கு கொடுக்காம நீங்க உதயநிதி கொடுக்குறீங்கன்னு கேட்கறதுல நியாயம் இருக்குதுங்க. ஆனா திருமாவளவன் நான் கூட்டணியில இருந்தேன் எனக்கு துணை முதலமைச்சர் கொடுக்காம உன் மகனுக்கு எப்படி கொடுப்பேன்னு நாளைக்கு கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? அப்படி இருந்தாலும் ஏன் நாளைக்கு மானங்கட்டு போய் அங்க இருக்கிறீங்கன்னு கேட்க தான் செய்வாங்க. இது எல்லாத்துலயும் யாருடைய சம்பந்தப்பட்டிருக்கு? விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவனும் அர்ஜுன் ரெட்டியும் சேர்ந்து செய்யறது அந்த மது ஒழிப்பு மாநாடா இருக்கட்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கா இருக்கிறது. இப்ப அடுத்தது விஜய் வந்து நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிறாரு, அம்பேத்கருடைய நூல் வெளியிடப்படுது, அதை வந்து திருமாவளவன் வெளியிடுறாரு, அவர் முதல் பதிப்பு வாங்குறாருன்னு சொல்லி இதையும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் அர்ஜுன் ரெட்டி தான். இதுக்கு அவ்வளவு முட்டை கொடுக்குறாரு. நாளைக்கு வந்து விகடனும் வாய்ஸ் ஆஃப் காமனும் இணைந்து செய்கிறாங்க அப்படின்னு இதுக்கு ஒரு பெரிய அறிக்கை கொடுக்குறாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், சரி விஜய்க்கு அம்பேத்கரோட நூல் வெளியிடுற அளவுக்கு விஜய்க்கு தகுதி இருக்குன்னு திருமாவளவன் நினைக்கிறாருன்னா என்ன அவர் விஜய்க்கும் அம்பேத்கருக்கும் பேட்டன் ரைட் வாங்கி வச்சிருக்காரு? அவர் மாநாட்டுல அவருடைய படத்தை மட்டும் வச்சுட்டு நாளைக்கு அவருடைய கொள்கைப்படி நான் நடப்பேன்னு சொன்னோன்னே அவர் நாளைக்கு உங்களுக்கு அந்த கொள்கைவாதி ஆயிட்டாரா? இப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல எந்த கட்சி அம்பேத்கரை இது வரைக்கும் அவமானப்படுத்தியிருக்கு? இப்ப பெரியாரை கூட நாளைக்கு சில சித்தாந்த ரீதியாக விமர்சனம் பண்ணுவாங்க, பர்சனல் லைஃப் அசிங்கப்படுத்துவாங்க. அம்பேத்கரை பத்தி எந்த அரசியல் கட்சியும் விமர்சனத்துக்கு உள்ளாக்குனதுல எல்லா கட்சிகளும் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கிறப்ப நீங்க அப்ப அன்புமணி ராமதாஸ்க்கும் தகுதி இருக்குது நூல் வெளியிடுறதுக்கு. அப்ப நாளைக்கு அவர் நூல் வெளியிட்ட விஜய் இடத்துல அன்புமணி ராமதாஸ் வராருன்னா திருமாவளவன் போய் புக் வாங்கி வரான். இப்ப அண்ணாமலை வராரு, நாளைக்கு அவர் உண்மையிலே நீங்க வெறும் அம்பேத்கர் போட்டோ பார்த்தாலே சாஷ்டாங்கமா கீழே விழுந்துருவாரு. அவ்வளோ பெரிய மரியாதை வச்சிருக்காருன்னு சொல்லி அவரை வச்சு வெளியிடுங்க, நீங்க போவீங்களா? அங்கெல்லாம் நாளைக்கு போக மாட்டீங்களா? இதை ஏன் நீங்க ஒரு அரசியலா பாக்குறீங்கன்னு உங்க ஆளை வச்சுக்கிட்டு நீங்களே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி நீங்களே கலந்துக்கிட்டு திரும்பி விஜய் கிட்ட போய் நாளைக்கு நீங்க ஒட்டுறதுக்கு முயற்சி செய்யறப்ப திமுக கூட்டணியில் பிரச்சனைகள் வருது. இதுதான் சார் ஃபேக்ட். ஓகே, இந்த கண்டென்ட் உள்ளார நான் பேசுறதுல சரக்கு இருக்கா இல்லையா?
திருமா அப்படி செய்வாருன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப அவர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது இவ்வளோத்தையும் செய்யறது அவர் தான்.
இதெல்லாம் அவங்க யதார்த்தமா பாக்குறாங்க.
யதார்த்த அரசியல்ல இருக்கிறப்ப இதெல்லாம் யதார்த்தம் கிடையாது.
யதார்த்தமா
இதெல்லாம் நீங்க வேணும்னே நாளைக்கு செய்யற வேலைகள். நீங்க ஒரு பக்கத்து கதவை திறக்கணும், நீங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணுங்கிறீங்க. விஜய் மாநாடுல நாளைக்கு என் கூட வரவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்குங்கிறாரு
அவர் ஸ்ட்ராங்கா அடிக்கிறார் சார், விஜய ஸ்ட்ராங்கா அடிக்கிறாரு.
சார். அவர் கம்யூனிஸ்ட் தான் ஸ்ட்ராங்கா அடிக்குது. நாங்க என்ன எலும்பு துண்டு கலையிற நாய்கள்னு நினைச்சியா? நாளைக்கு நீ பதவிக்கு இடம் தரேன்னு சொன்னோன்னா நாளைக்கு உடனே வந்துருவோம்னு நினைக்கிறியா? நாங்கெல்லாம் கொள்கைவாதிகள், சித்தாந்தவாதிகள்னு கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசுறாங்க. திருமாவளவன் நாளைக்கு கடுமையா விஜயை விமர்சனம் செய்யவில்லை. இன்னொன்னு சொல்றேன், அவரு இப்ப நாளைக்கு திரும்பி திமுக கூட்டணி விட்டு வெளியேறினாரு, விஜய் கூட போய் கை கோர்த்தாருன்னா நாளைக்கு ஒரு பத்திரிகையாளரா நீங்களே என்ன சொல்லுவீங்க? அவருக்கு பதவி ஆசை வந்துருச்சு, அதனால திமுக கூட்டணியில அவருக்கு எல்லா முக்கியத்துவமும் கொடுத்து நல்லா வச்சிருந்தாங்க. ஆனா விஜய் ஆட்சியில பங்கு தரேன்னு அங்க போயிட்டாரு. அப்ப மக்கள் நலனை விட நீங்க வேங்க வயலுக்கு குரல் கொடுத்தீங்களா திமுக கூட்டணியில இருந்தப்ப? இதுக்கு முன்னாடி இன்னைக்கு நீங்க கள்ளச்சாராய சாவுக்கு கள்ளக்குறிச்சிக்கு எந்திரிச்சிட்டு வரீங்களே, மரக்காணத்துக்கு சாவு நடந்தப்பயோ காஞ்சிபுரத்துல சாவு நடந்தப்பயோ திருமாவளவன் எந்திரிச்சாரா? சமுதாய ரீதியான மக்கள் பாதிக்கப்பட்டப்ப அதுக்கு விளிம்பு நிலை மக்களுக்காக போராடினாரா? அவர் கட்சி கொடியை நாளைக்கு கழட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்க போய் பிரச்சனை பண்றீங்கல்ல. நாளைக்கு நீட்டு தற்கொலையிலேயே நாளைக்கு உங்களுடைய தலித் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண் நாளைக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா, அதுக்கு திருமாவளவன் போய் நாளைக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்தா என் சமுதாய ரீதியான பெண்ணு நாளைக்கு நீட்டில் இறந்துட்டாங்கன்னு சொன்னாரா? சார், காங்கிரசுடன் கூட்டணி கிடையாது, சாவர வரைக்கும் கிடையாதுன்னு பேசாத மேடைகள் திருமாவளவன் இருக்கா? நீங்க திரும்பி போய் ராகுல் காந்தியோட உட்காந்துக்கிட்டு டீ காபி சாப்பிடலையா? நாளைக்கு காங்கிரஸோட கை குலுக்கலையா? நாளைக்கு திரும்பி அங்க போய் நிக்காம இருக்கீங்களா? இப்ப நாளைக்கு திமுகவுடன் தான் கூட்டணி, விஜய் கூட போக மாட்டேன்னு அவர் சொல்றதை என்ன நம்ப சொல்றீங்களா? அரசியலில் உங்களுடைய செயல்பாடுகள் கேள்விக்குறியாக இருக்குது, விமர்சனத்துக்கு உள்ளாகுதுங்கிறப்ப அதை நான் கருத்து கேட்கறது ஜனநாயக நாட்டில் எல்லாத்துக்கும் உண்டு. அதுக்கு நாளைக்கு உடனே நீங்க வந்து நான் சொல்றது இது அவ்வளவும் வந்து கருத்தியல் ரீதியா உங்களுடைய செயல்பாடுகளை நான் வந்து இவர் இதை நோக்கி தான் பயணிக்கிறாரு, அதுக்கு தான் இந்த வேலைகள்லாம் பார்க்கறாரு, அதனாலதான் இது இது நடக்குது. அர்ஜுன் ரெட்டிக்கு இதில் என்ன ஆதாயம் இருக்குது அப்படின்னா, திமுக ஆட்சியில் 4 காலம் திமுகவோட இருந்தா அவங்க லாட்டரியோட அரசாங்க ரீதியான லைசன்ஸ் கேட்கறாங்க. அதை நாளைக்கு ஸ்டாலின் மறுக்கிறாரு. அதுக்கு அப்பாற்பட்டு அவங்க கசினோ லைசன்ஸ் கேட்டாங்க. கடல்ல வந்து கப்பல்ல வந்து சூதாடக்கூடிய லைசன்ஸ் கேட்டதுக்கு அது சூதாட்டத்தை கவர்மெண்ட்டை அனுமதிச்சா அப்புறம் ஆட்சி கெட்ட பேர் வரும்னு சொன்னாங்க. இது ரெண்டையுமே வேணான்னு சொன்னதுனால திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுக ஆட்சியை எடப்பாடியை திரும்பி முதலமைச்சர் ஆக்குவதற்கு மார்ட்டின் குடும்பம் வேலை செய்து கொண்டிருக்கிற மாதிரி அர்ஜுன் ரெட்டி திமுக கூட்டணிக்குள்ளாரியே இருந்துகிட்டு அது திருமாவளவனை எடப்பாடி பக்கட்டோ இல்லை விஜய் பக்கட்டோ கொண்டுட்டு போறதுக்கு திமுக உடைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்யறாரு. இது ஏன் திருமாவளவன் பொம்மலாட்டம் போடுறாரு அப்படின்னா, இவருக்கு எம்பி சீட்டு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தான் இவர் கட்சிக்குள்ளாரே வராரு. அதற்கு இவர்கிட்ட 200 கோடி ரூபா பணம் தொகை கைமாறியாச்சு. இப்ப நடந்த மாநாடுகள்லாம் நாளைக்கு முழுக்க நாளைக்கு அர்ஜுன் ரெட்டி தான் செலவு பண்றாருங்கிறப்ப, இன்னைக்கு நீ கட்சியில பதவி கிடையாது, நீ வெளில போ அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு அவரு நாளைக்கு என்கிட்ட வாங்கின காசெல்லாம் எடுத்து வை, எனக்கு தான் எம்பி சீட்டு வாங்கி தரல, அப்போ கட்சியை விட்டும் போங்கிறல்ல, அப்போ காசை கொடுன்னு கேட்டார்னா திருமாவளவன் இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்குவார்னு பல்ல கடிச்சுக்கிட்டு இங்கிட்ட சமாளிக்க முடியாம அங்கிட்டு சமாளிக்க முடியாம பண்றப்ப நீங்கள் உங்களுடைய கொள்கை வார்த்தை உங்களுடைய சித்தாந்தத்தை நீங்க பணத்துக்காக அடமானம் வைக்கிறாருங்கிறப்ப நாளைக்கு நாங்க எப்படி பொதுவில் இருக்கிறோமோ கேள்வி கேட்காம இருக்க முடியும்? இதுதானே கேள்வி.
இல்ல பொத்தாம் பொதுவா இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு போக முடியுமா?
என்ன மாதிரி சொல்லணுங்கிறீங்க? வேற எதுக்காக இல்லீகல் பிசினஸ் பண்றவனுக்கு முதல்ல உங்க கட்சியில எவ்வளவு பேர் உங்க கட்சியில நாளைக்கு பொறுப்புல சீனியர்ஸ்க்கு எத்தனை பேர் இப்ப போடுறாரு, நாளைக்கு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும், புதிய முகங்களுக்கு பதவி கொடுக்கப்படும். ஏன் திருமாவளவனுக்கு இப்பதான் தோணுதா? அர்ஜுன் ரெட்டிக்கு பதவி கொடுத்தனால் கட்சிக்குள்ளார இந்த விமர்சனம் எழுத பிறகு இன்னைக்கு அறிக்கை வருது. ஏன் இதுக்கு முன்னாடி நீங்க செய்யல? உங்கள் கட்சியில பல ஆண்டு காலமாக உழைத்தவர்கள் பல பேர் உங்களோட ஆரம்ப கால கட்சி தொடங்கி அதுல இருந்து தொடங்கினவங்க எல்லாத்துக்குமே இது வரைக்கும் அடையாள பதவிகள் கொடுக்காம திருமாவளவன் எவ்வளவு பெரிய வச்சிருக்கிறப்ப எங்க இருந்தோ வந்தவரை காலையில கட்சியில சேர்றாரு, சாயங்காலம் மாநில துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்குறீங்கிறப்ப இதுல அர்த்தம் இல்லாமல் இருக்கா? நல்ல தொழில் பண்றவங்கள தொழிலதிபராக வச்சுக்கிறது வேற. இவங்க ஊர் முழுக்க 2ஆம் நம்பர் லாட்டரி ஓட்டி நாளைக்கு இல்லீகல் பிசினஸ், நீங்க பழைய படங்கள்ல பார்த்துருப்பீங்க, ஒரு லாட்டரி நம்பர்ல இன்னொருத்தவங்களுக்கு சீட்டு விழுந்துருக்கும், அவங்க தற்கொலை பண்ணிக்குவாங்கிற மாதிரி இந்த மாதிரி பல பேர் வைத்தறிச்சல்ல காசு சம்பாரிச்ச ஒரு குடும்பத்தை அங்கீகரிக்கப்பட்டு நீங்க கூட்டிட்டு வந்தா அவனுக்கு நீங்க கடந்த தேர்தலில் நாளைக்கு விசிக்கு அதுக்குங்க பொது தொகுதி சீட்டு கேட்டுச்சு திமுக கிட்ட, அர்ஜுன் ரெட்டி தான் கேட்டாங்க. இது வரைக்கும் என்னைக்கு பொது தொகுதி கேட்டிருக்காரு திருமாவளவன்? நாளைக்கு 3 தனி தொகுதியில 2 தனி தொகுதி கொடுங்க, 4 பொது தொகுதியில எனக்கு ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு வெளில வந்து பேசினார். அந்த ஒரு பொது தொகுதி யாருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. இவ்வளவு பெரிய சமூக மாற்றத்துக்கான தலைவராக இருந்தா திருமாவளவன் பொது தொகுதியில நிக்கிறதுக்காக கேட்டாரா? நின்றுக்க வேண்டியதானே. நீங்க தான் எல்லா மக்களாலையும் ஏற்கப்படுற தலைவர். நீங்க ஜாதி கட்சி இல்லைங்கிறீங்கல்ல, பாமகவும் பாஜகவும் தானே நாளைக்கு ஜாதியும் மத கட்சியாங்கிறீங்க. நீங்க ஒன்றும் இல்லைல்ல, ஏன் பொது தொகுதியில நிக்காம போய் ரிசர்வ்டுல நிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி வரும்ல. நீங்க வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சது அவருக்கு செய்ய முடியல. இதை நாங்கள் கருத்தியல் ரீதியா வெளியில கொண்டுட்டு வராங்கிறப்ப சங்கத்தமிழான்னு ஒரு விசிகால இருக்கிற மாநில இளைஞரணி செயலாளர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. பர்சனலா நாளைக்கு அட்டாக் பண்றேன். நான் தான் சொல்றேன்ல, இதுக்கெல்லாம் நான் கவலை. விசிகா யாருன்னு நாளைக்கு போய் உங்க அப்பாட்ட கேளு அப்படிங்கிறாரு. நான் சொல்றேன் திமுக யாரு அப்படின்னு சொல்லி போய் திருமாவளவன்ட்ட கேளு. நான் அங்கேயே பிறந்து வளர்ந்துட்டு வந்தவன். இந்த ஏன்ட்ட இந்த வித்த காட்டுறவெல்லாம் வச்சுக்க கூடாது. நாளைக்கு நீ உன் பின்னாடி ஒரு ஜாதி இருக்குன்னா என் பின்னாடியும் ஜாதி இருக்குது. என்கிட்ட சொல்றாரு, நேற்றுக்கு பேட்டியில சொல்றாரு அந்த கேமரால, இன்னைக்கு எந்த சேனல்ல போய் பேட்டி கொடுத்தாருன்னு எனக்கு தெரியும், நாளை காலையில எந்த சேனல்ல போய் பேட்டி கொடுத்தாருன்னு தெரியும், அவர் எங்கெங்க போயிட்டு இருக்காரு நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் அவர் யாரை சந்திச்சாருன்னு தெரியும். உன் பின்னாடியே ஆள் இருக்குது. உனக்கு நாளைக்கு நீ அளவா சொல்றேன், எச்சரிக்கிறேன், நீ உன் பேச்சை நிப்பாட்டிக்க, இல்லைன்னா நாளைக்கு விபரீதங்கள் நடக்கும்னா என்ன பிடிங்கிருவ? நான் இன்னும் மோசமா பேசுவேன். நீ வா, இப்ப இவ்வளவு தூரம் கருத்தியல் ரீதியா பேசினேன்.
இல்ல அவங்க எதுக்காக சொல்றேன்னா, திருச்சி சூர்யாவுக்கு ஒரு பிரச்சனைன்னப்ப நாங்க அவங்களுக்காக நின்னோம்.
என்ன நின்னாரு அவர்? என்னத்தை நின்று கிழிச்சாரு சொல்லுங்க?
அவர் யாருங்க எனக்கு வந்து நிற்கிறதுக்கு? அவருக்கே நிற்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. அவரே நாளைக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கிறாரு. அவர் யாருக்குங்க என்னங்க பெருசாக தெரியும்? நீங்கள் இப்போ அவர் அப்படியே அர்ஜுன் ரெட்டிக்கு விசிகாவில் இருக்கிற ஆதரவு கூட சங்கத்தமிழ் செல்வனுக்கு கிடையாதுங்க. நாளைக்கு இவரே நாளைக்கு அவர் துணை பொதுச்செயலாளர் கொடுத்தப்ப கலாட்டா நியூஸ் சேனல் எடுத்து பாருங்க, இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு. நாளைக்கு அப்பயே இவர் கொடுத்ததுக்கு பேசப்ப அதை பற்றி பேசாதீங்க, அவரை பற்றி நான் பேச மாட்டேன், அது நான் கடந்து போகிறேன், அதை விட்டுருங்க அப்படின்னு நாளைக்கு இவர் மூஞ்சி இன்னைக்கு போய் அர்ஜுன் ரெட்டிக்கு மூச்சு போட்டுக்கிட்டு நாளைக்கு அவர் சப்போர்ட் பண்ணுறாரு. இதுலேயே அவங்களோட லட்சணம் என்னன்னு தெரியுதுல. காசு இருக்குதுன்னா என்ன வேணாலும் செய்வார். சப்போர்ட் பண்ணாருன்னா என்ன சப்போர்ட் பண்ணார்? நானே சொல்கிறேனே, அவர் இது வரைக்கும் என்கிட்ட பேசுனது 2 தடவை, சரிங்களா? 2 தடவையுமே நான் அவர்கிட்ட பேசுனது கிடையாது. என்கிட்ட சொல்கிறார், நான் அடிக்கடி அவர்கிட்ட ஃபோனில் பேசுவேன், நான் தம்பியாக பார்க்குறேன், நான் தம்பியாக பார்க்குறேன்னா நீ தம்பியாக பார்க்க வேணாம், நீ என்ன செய்வ செய், நீ தான் என்ன நாயிங்கிற, லூசு நாயிங்கிற, நாளைக்கு எலும்பு துண்டு கலையிறங்கிற, உன் பின்னாடி யார் இருக்கான்னு தெரியுங்கிற, நீ தான் தைரியமான ஆளாச்சே, சொல்லு யாரு என் பின்னாடி இருக்கிறா, சொல்லு சொல்லு, உனக்கா முடியுது. அதாவது விமர்சனங்கள் எப்படி இருக்கணும்னு இருக்கு. நான் சொல்றது எல்லாமே நீங்க இந்த சம்பவங்களை இப்படி மாறி மாறி பேசுறீங்க. இப்போ ஒண்ணு பேசுறீங்க, அப்புறம் ஒண்ணு பேசுறீங்க. மதுவிலக்கு மாநாடு பேசுறப்பையும் முன்னாடி ஒண்ணு பேசினாரு, அறிவாலயத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் திருமாவளவன் மாத்தி பேசினார். இதே ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும்னாரு, வெளியில ஒண்ணு பேசினார், திருமாவளவன் போய் அறிவாலயத்துக்குள்ளார போயிட்டு வந்தாலும் திரும்பி ஒண்ணு பேசினார். இது ஊரே பாக்குது. நான் சொன்னா உனக்கு வலிக்குதுன்னா நாளைக்கு பத்திரிகையாளர்கள் 4 பேரை சொல்லி நாளைக்கு அவங்களாம் நாளைக்கு இவன்லாம் அவன் ஆளு, இவன்லாம் ஒரு ஆளு, இவன்லாம் ஒரு ஆளுங்கிறிய, நீ ஆளா? நீ நாளைக்கு ஊர்ல இருக்கிறவன் பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதா? உன்னை எவன் நாளைக்கு பாக்குறான், உன்னையெல்லாம் எவனுக்கு தெரியும்? நாளைக்கு நீங்க நாளைக்கு ஒரு மேல பேசுறதுக்கு நீ நாய் மயிறு மட்டாங்க நான் உட்காந்து புடுங்கிட்டு இருப்பேன்னு நினைச்சியா?
நீங்களும் அதே மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துங்க.
அப்படிதான் பேசுவேன் சார். நீங்க என்ன ஆயுதம், நீங்க அருவாளை எடுத்துக்கிட்டு வெட்ட வருவீங்க, நான் பரவாயில்ல நான் காந்தியவாதி நாளைக்கு முடுக காட்டுவேன்னு நினைச்சீங்களா? எவ்வளவோ நாளைக்கு கொலை மிரட்டல்கள் வருது, அவங்க மிரட்டுறாங்க, அதையும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு இவங்க பண்றது இல்லைன்னா நான் தான் சொல்றேன், எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு உங்க கட்சியிலையும் நிறைய பேர் ரொம்ப ஏழ்மையானவர்கள் கஷ்டப்படுறவங்க தான் இருக்காங்க. ஏன் பின்னாடி பெட்ரோல் போட்டுக்கிட்டு சுத்தினா உங்களுக்கு மன உளைச்சல் ஆகும். எதுக்கு கஷ்டப்படுற? வடபழனியில உன் ஆபீஸ் இருக்குல்ல, அசோக் இருக்கு, நான் வரேன், எத்தனை மணிக்கு வரணும்னு சொல்லி நான் வந்து நிக்கிறேன், என்ன புடுங்குறேன்னு நானும் பாக்குறேன். கருத்து பேசுனா கருத்தை நாளைக்கு கருத்தியெல்லாம் பதில் சொல்லுங்க. நாய்ங்கிற பேய்ங்கிற எலும்பு துண்டு கலைகிற நான் சொல்றேன், திருமாவளவனும் விசிகாவும் தான் எலும்பு துண்டு கலைகிற நாய்ங்க. என்ன செய்வீங்க? அவர் தான் சொல்றாரு, அம்பேத்கர் தான் சொல்லியிருக்கிறாரு, நாளைக்கு இந்த மாதிரியான நம்மளை குறைக்கக்கூடிய நாய்கள் ஏதோ ஒரு எலும்பு துண்டுக்காக தான் குறைக்குது. நான் அம்பேத்கரோடைய கருத்தை தான் சொல்றேன் தவிர நான் எதுவும் சொல்லலைங்கிறாருல, அதே அம்பேத்கர் சொன்னதான் நானும் சொல்றேன். இதற்கு முன்னாடி திமுக போடும் எலும்பு துண்டுக்காக அலைந்து கொண்டிருந்தீர்கள். இப்ப எடப்பாடி வீட்டுல எலும்பு போடுவாரா இல்ல விஜய் வீட்டுல எலும்பு போடுவாரா நாளைக்கு அலைந்து கொண்டிருக்கிறீர்கள். அர்ஜுன் ரெட்டி கிட்ட வாங்கி தின்ன எலும்புக்காக அர்ஜுன் ரெட்டிக்கு காக்கா பிடிக்கிறதுக்காக அந்த எலும்பு துண்டுக்கு நாய் மாதிரி குறைத்து கொண்டிருக்கிறீர்கள். நான் சொல்றேன் உண்மை நீங்க தானே. நான் எவன்ட்ட நான் போய் பேசுறேன். மற்ற பத்திரிகையாளர்களை சொல்றாரு 1500 ரூபா பத்திரிகையாளர் அவன், இவன் 3000 ரூபா பத்திரிகையாளர். சார் எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் சரி, எங்க அப்பாவும் கட்சி கூட்டங்களுக்கு போறப்ப வழி செலவுக்குன்னு கொடுக்கறதுங்கிறது ஒரு மரியாதை. நாளைக்கு ஒரு 20,000மோ 30,000மோ அவங்களோட ஸ்டார் குவாலிட்டி என்னவோ கவர்ல போட்டு மீட்டிங் நடத்துறவங்க நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் இந்தாங்க சார் எங்களுக்காக நீங்க ஃப்ளைட்டில் வரீங்க, இல்லை கார்ல டீசல் போட்டு வரீங்க, இங்கே ஹோட்டலில் தங்குறீங்க, கை செலவுக்கு வச்சுக்கோங்க.
நான் ஒரு இடத்துல போய் பேசுறதுக்காக அந்த வழிச்செலவு வாங்குற மாதிரி பத்திரிகையாளர்கள் வருமானம் இல்லாம அதுக்கு உங்ககிட்ட வந்து கண்டென்ட் வேணும்னு வந்து கொடுக்குறப்ப நாளைக்கு நீங்களா கொடுக்குறீங்க பத்திரிக்கை, நீங்க தான் யூடியூப் சேனல்கள் நாளைக்கு வாங்க எங்களுக்கு கொடுத்தா போதும்னு கொடுக்குறீங்க. இதுல இன்னொன்னு அந்த பையன் கேட்கறா அப்படி, சரி மற்றவங்கள சொல்றீங்களே சூர்யாவை சொல்லுன்னா அதை பத்தி சொல்ல மாட்டேறாரு. ஏன்னா நான் எங்கேயும் கை நீட்டி பணம் வாங்குறது கிடையாது. எனக்கு நான் போதுமான அளவுக்கு நான் வந்து தங்குறதுக்கோ நான் வரத்துக்கோ நான் எனக்கு ஒன்றும் வழி இல்லாமல் இல்லை. இன்னொன்று நாளைக்கு ஒரு இடத்துல நம்ம கூப்பிட்றதுக்கு வந்தேங்கிற மரியாதையோட போகிறதே தவிர அதிகபட்சம் நான் டீ காஃபி கூட எங்கேயும் சாப்பிட மாட்டேன். இது என்ன மூலம் 1500 ரூபா பத்திரிகையாளர், 3000 ரூபா பத்திரிகையாளர், இவர் எதுக்கு தெரியுமா மூலம் என்கிட்ட பேசினாரு? இது வரைக்கும் 2 தடவை பேசினார்ல. அவர் ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாரு. அதுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வாங்க பேட்டி கொடுங்கன்னு கேட்டார். நான் தான் சொன்னேன், என்னை விட நீங்க நல்லா பேசுவீங்களே, நீங்க தான் எல்லா சேனல்லையும் பேசுறீங்களே, என்னை ஏன் கூப்பிடுறீங்கன்னு கேட்டதுக்கு தான் உங்களே மாதிரி பேச முடியுமா, நீங்க தான் எங்க பேசினாலும் யூஸ் போகுது, அதனால அப்படியே வந்து என் கம்பெனியும் கொஞ்சம் வளர்த்து விட்டு போங்கன்னு இவர் தாங்க ஃபோன் பண்ணாரு.
நீங்க திமுகவுக்கு எதிர்ப்பா பேசுவீங்கன்னு தெரிஞ்சும்.
ஆமா, நான் என்ன இப்ப மட்டும் நான் டிஎம்கேக்கு எங்கெங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? நான் நேத்தி கூட அந்த மருத்துவர்களோட விஷயத்துல திமுகவுக்கு எதிராக தான் பேசிட்டு வரேன் நான். நீங்க எங்கன்னா
இல்ல, இவர் விடுதலை சிறுத்தைகள் உங்களுக்கு தெரிஞ்சுமே கூப்பிட்டாரா?
ஆமா தெரிஞ்சுதான் கூப்பிடுறாரு. அப்புறம் என்ன நான் என் ஸ்டைல் பேட்டர்ன் என்னன்னு தெரிஞ்சுதானே நாளைக்கு என்கிட்ட ஃபோன் பண்ணி வாங்கன்னு கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் 2 தடவை இதை சார்ந்து பேசினாரு. நான் ஒரு தடவை அவர்கிட்ட எதுக்கு பேசினேன் அப்படின்னா, திருமாவளவன் அவர்களுக்காக ஒரு பிறந்தநாள் வாழ்த்து ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதுக்கு வந்து அவரு பதில் போட்டிருந்தாரு, ரீகோட் பண்ணி நாளைக்கு thank you தம்பி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார், ஒரு கும்பிடு போட்டு. அது என்ன ஆகுது, ஒரு அரை மணி நேரத்துல டெலீட் ஆகுது. நான் ஒரு இடத்துல விசாரிக்கிறப்ப என்ன ஆச்சுன்னா, சார் நான் அர்ஜுன் ரெட்டியை நான் இன்னைக்கு இல்லை, அர்ஜுன் ரெட்டி எப்ப பொது தொகுதி வாங்க போறாரு, சீட்டுக்குள்ளார வரப்போறாரு, அண்ணாமலை அர்ஜுன் ரெட்டின்னு பேசுறதுக்கு முன்னாடி 3 மாசத்துக்கு முன்னாடில இருந்து நான் அர்ஜுன் ரெட்டியை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டேன். அவர் விசிகாக்கு சேர போறாரு, சபரீசன் கூப்பிட்டு திருமாவளவன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு, பொது தொகுதி கேட்க போறாரு திருமாவளவன், இந்த தடவை அவருக்கு பொது தொகுதி கொடுக்கப்படும், அர்ஜுன் ரெட்டி பெரம்பலூர்ல எம்பி கேண்டிடேட்டா நிக்கிறாருன்னு நான் கிட்டத்தட்ட எம்பி எலெக்ஷனுக்கு 4 மாசத்துக்கு முன்னாடி வந்து பேசுறதுனால என் மேல அர்ஜுன் ரெட்டிக்கு தனிப்பட்ட முறையில வன்மம் இருக்குது. அது என்ன ஆகுது, இப்ப இந்த ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுங்கன்னப்ப இந்த வீடியோ போஸ்ட் ஆகி போஸ்ட் ஆகி டெலீட் ஆகிட்டு இருந்துச்சுல்ல, அது எதனால அப்படின்னா அர்ஜுன் ரெட்டியும் இவருடைய அக்சஸ் வச்சிருக்காரு, அந்த ட்விட்டர் அக்சஸை திருமாவளவன் அவர் போன்லயும் வச்சிருக்காரு, ரவிக்குமார்ட்டையும் இருக்கு, வன்னியரசுகிட்டையும் இருக்கு, விசிக்கு ஐடி விங்கிட்டையும் இருக்கு இவருடைய அக்கௌண்ட். இத்தனை பேரும் அதுக்குள்ளார அக்சஸ் பண்றாங்க. இதுல வந்து அர்ஜுன் ரெட்டி அந்த வீடியோ போடுறாரு, ரவிக்குமார் உள்ள புந்தி எதுக்கு வம்புன்னு டெலீட் பண்ணி விடுறாரு. மறுபடியும் அர்ஜுன் ரெட்டி போடுறாரு, வன்னியரசு இறங்குறாரு, மறுபடியும் போடுறாரு, ஐடி விங் இறங்குது. இது மாதிரி தான் இந்த பிரச்சனை நடந்துச்சுல. இப்ப திருமாவளவன் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கு பதில் போட்டதை அர்ஜுன் ரெட்டி உள்ள பூந்து எனக்கு போட்ட பதிலை டெலீட் பண்றாரு திருமாவளவன் அக்கௌண்ட்ல. நாளைக்கு பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, உண்மையிலே இவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னதுக்கு என்கிட்ட நிறைய தலைவர்கள் நாளைக்கு இவருக்கு வாழ்த்து சொன்னதுக்கு என்கிட்ட கோச்சுக்கிட்டாங்க, இது நல்லால நீங்க செய்யறது. எனக்கு தனிப்பட்ட முறையில் திருமாவளவன் மீது எனக்கு நல்ல மரியாதை உண்டு. அவர் ஒரு கொள்கைவாதி, தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல மனிதர், என்கிட்ட ரொம்ப பிரியமா இருக்கக்கூடியவர். சமீபத்துல கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு இன்டர்வியூல ரொம்ப குழப்பத்துல இருக்கப்ப கடவுள் மாதிரி வந்து ஒருத்தர் 2 நிமிஷத்துல ஞானம் கொடுத்துட்டு போற மாதிரி இவர் திருமாவளவன் தான் எனக்கு இந்த விஷயம் சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு 6 மாசம் எந்த அரசியல் கட்சியிலையும் சேர வேணாம்னு ஒரு முடிவெடுத்தேன். நான் அவரை புகழ்ந்து தான் பேசியிருக்கிறேன். நான் எல்லா இடத்துலையுமே எங்கள் அப்பா கிட்ட நல்லா பிரியமா இருக்கக்கூடியவர். விமானத்துல பல இடங்கள்ல நாளைக்கு 2 பேருமே நாளைக்கு எவ்வளவோ டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். என்கிட்ட ரொம்ப பிரியமா பேசுறவர். அன்னைக்கு கூட நிகழ்ச்சியில என்கிட்ட அவ்வளவு தூரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாருன்னா சொல்றாங்கிறப்ப, சார் உங்கள் மேல் மரியாதை இருக்கு, உங்கள் மேல் பிரியம் இருக்கு, ஆனால் நீங்க செய்யறது எல்லாத்தையும் நான் நியாயப்படுத்தணும்னு நீங்க ஏன் எதிர்பார்க்குறீங்க? நான் விசிகால இருக்கிறேன்னா, உங்க கட்சியில உங்களுக்கு கீழே பொறுப்புல இருக்கிறேன்னா நீங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நீ இப்ப நாளைக்கு சங்கத்தமிழ மாதிரி உங்களுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல இருப்பேன். நான் உங்க கட்சியில கிடையாது, உங்கள் மேல் ஒரு மரியாதை பிரியம் உள்ளவனே தவிர அதற்காக நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் ஆமான்னு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியத்திலோ கட்டாயத்திலோ நான் கிடையாதுங்கிறப்ப நான் ஏன் அதுக்கு நாளைக்கு நான் ஆமாஞ்சாமி போடணும்? என்னுடைய கருத்து, என்னுடைய விமர்சனம், நான் உண்மையில தான் சொல்றேன். நீங்க பத்திரிகையாளர் கண்டு ஓட தான் செஞ்சீங்க, நீங்க மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு தான் இருக்கிறீங்க, நீங்க தெளிவான கொள்கைகள் இல்லை. இப்ப திமுக கூட இருக்கேன்னு சொல்றதுமே நீங்க பொய்யா சொல்றீங்க, நீங்க திமுக விட்டு வெளியேற தான் போறீங்க 26ல அப்படின்னு சொன்னேன். இதுக்கு உடனே நாளைக்கு நான் இதை பண்ணிடுறேன்னா கொலை மிரட்டல் விடுறாரா? இதை விட நாளைக்கு எவ்வளவு என்ன ஆம்பளையா இருந்தா செய்ய முடியும்னா செய்யறதுக்கு நேர்ல வந்து நின்று, சும்மா நாளைக்கு ஆளை விட்டு பின்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கேன், எங்க போய்கிட்டு இருக்கேன்னு தெரியும், நாளைக்கு பார்த்துக்க தம்பி, உனக்கு அவ்வளவுதான் நான் எச்சரிக்கிறேன், இதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது நடந்தாதான் நீ உன் வாயை மூடுவேன்னா அதுக்கப்புறம் அதுதான் நடக்கும்னா என்ன பண்ணிடுவ? ஆளுங்கட்சி திமிரு தானே, தனியில ஒத்தையில இருந்துக்கிட்டு வெளில வந்து திமுக வேணாம்னு சொல்லிட்டு உன்னால பேச முடியுமா? நான் ஓப்பனா சொன்னேன், விடுதலை சிறுத்தைகள் திமுக விட்டு வெளியேறினால் விடுதலை சிறுத்தைகள் ரெண்டா உடையும், திமுக அதை நடத்தி காட்டும்னு. தைரியம் இருந்தா திருமாவளவன் என்ன செய்யட்டும். இன்னைக்கு அரியலூர்ல முதலமைச்சர் ஆய்வுக்கு போறாரு, அங்க போய் பாவம் புள்ள மாதிரி போய் பக்கத்துல நின்றுகிட்டு நான் எங்கேயும் போக மாட்டாங்க, 4 பேர் இப்படி தாங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க அப்பெல்லாம் நம்பாதீங்கன்னு இவர் கூட இருக்கிற அர்ஜுன் ரெட்டி செய்யறதுக்கு இவர்னால சமாளிக்க முடியாம இவர் அலைகிறாரு. நீங்க கொள்கைவாதிகளா இருந்தா சங்கத்தமிழெல்லாம் நியாயமா நாளைக்கு இந்த மாதிரி இல்லீகல் பிசினஸ் பண்றவனை கூப்பிட்டு வந்துக்கிட்டு இன்னைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, நான் எத்தனை வருஷமா இருக்கிறேன், எனக்கு என்ன செஞ்சீங்கன்னு போய் உரிமை கேட்க வேண்டிய இடத்துல உரிமை கேட்கணும். என்கிட்ட அந்த ஊர்ல பேசுற மாதிரி பேசக்கூடாது. நான் அதுக்கப்புறம் நான் இன்னும் பச்சை பச்சையா பேசிவிடுவேன், உன்னைய விட நான் மோசமா பேசுற ஆளு. அளவா கொள்கை ரீதியா விமர்சனங்கள் வச்சா அதுக்கு பதில் சொல்லுங்க. இல்ல அவர் சொல்லலாம், நான் திமுகவோட தான் இருப்பேன், எங்க தலைவர் சொல்லிட்டாரு, இதுக்காக தான் நாங்க இதை செஞ்சோம் அதை தான் செஞ்சோம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போங்க. அதை விட்டுட்டு சும்மா பர்சனல் அட்டாக். எங்க அப்பா வந்து நாளைக்கு வந்து அவர் மேல ஒரு நல்ல மரியாதை இருக்கான், நல்ல பேச்சாளரான், ஆனா இப்படி ஒரு லூசு பிள்ளைய பெத்துவிட்டாரு, வரப்பிரசவத்தை பெத்துவிட்டாரு அப்படின்னு பேசுறதெல்லாம் இதெல்லாம் வரம்பு மீறின பேச்சு தானே. இல்லைட்டுனா இவர் சொல்ற திமுகலயே இருந்தீங்க, அப்புறம் திமுக பூதல் பண்ணிட்டு பிஜேபிக்கு போனீங்க, அப்புறம் பிஜேபியே வேணாம் கரடியே காரித்துவா அப்படின்னு இப்ப திருமாவளவன் போனா பிஜேபி சேர்த்துக்கன்னு சொல்லுமா? அப்ப கரடி காரி துப்பிருச்சு திருமாவளவன் வச்சுக்கலாமா? இல்ல நீ இது வரைக்கும் திருவாடை இருந்துகிட்டு எந்த கட்சி வீட்டு வாசல்ல போய் நிக்காம இருந்திருக்கீங்க? நீங்க வைகோ வரைக்கும் மக்கள் நல கூட்டணிக்கு போய் நின்னுட்டீங்க. காங்கிரஸுக்கு போக மாட்டேன்னீங்க, போனீங்க, திமுக கூட நிக்கிறீங்க, அதிமுக கூட நிக்கிறீங்க, பாமக சித்தாந்தத்தை மீறிலாம் சில சமயத்துல நாளை கூட்டணியில் அமைஞ்சிருக்கிறீங்க.
வைகோவோட மூணாவது அணி போறப்ப நாளைக்கு எந்த பெரிய கட்சியும் இல்லாத இடத்துல கூட போய் நின்னீங்க. இது வரைக்கும் நீங்க எந்த கதவை தட்டாம இருந்திருக்கீங்க. சீமான கூட அந்த விஷயத்துல ஆம்பளைன்னு ஒத்துக்குவேன். தனியா நிக்கிற அப்படி இல்லை. இது வரைக்கும் கொள்கை சித்தாந்தத்தை மீறிக்கிறாரா, என்னாலதான் திமுக ஜெயிச்சது, என்னாலதான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்குது, நான் நினைச்சா எல்லாம் செய்ய முடியும்னு பேசுறவங்க 234 தொகுதியில முதல்ல கேண்டிடேட் போடுறதுக்கு உங்க கட்சியில ஆள் இருக்குதா? மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு போட்டார்ல, நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு 234க்கு நாளைக்கு எம்எல்ஏ கேண்டிடேட் போட்டார்ல. விடுதலை சிறுத்தைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆள் இருக்கா போடுறதுக்கு? போட்டு காட்டுங்க, போடுங்க. ஏன் நாளைக்கு அது முடியல? நீங்க போய் ஒரு ஒரு வீட்டு வாசல்லையும் கதவை தட்டிவிட்டு நான் இந்த கட்சியில இருந்தேன்னா அவர் அந்த கட்சியில இருந்தானா நான் எங்கேயோ இருக்கேன், உனக்கு நோவுதா? நீ நாளைக்கு ஒரு இடத்துல துப்பு இருக்கிறதா அவனுக்கு ஒழுங்கா இருக்கிறதுக்குன்னு கேட்கறேன். நீ நாளைக்கு திமுக இருக்க மாட்டே, நீ நம்பிக்கை தரும், அவங்க உனக்கு எல்லா மரியாதையும் செஞ்சோம், உனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தோம், நாளைக்கு நீ அதை நாளைக்கு காப்பாத்திக்க மாட்டா, நீ இன்னொரு இடத்துல நீ நாளைக்கு தேவையில்லாம இன்னும் பதவி ஆசையில் நீங்க ஓடுவதற்கு அலைகிறீங்கன்னு சொல்றேன். விமர்சனத்துக்கு பதில் சொல்லுங்க சார். நீங்க பர்சனல் அட்டாக் போகாதீங்க சாருங்கிறீங்களே, அப்ப அவர் வச்சதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப அந்த நெறியாளர் நாளைக்கு வேடிக்கை பாக்குறாருங்கிறத விட முதல்ல இவர் பேசலாமா? இப்ப நீங்க உங்களோட நெறியாளர் பண்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாளைக்கு இல்ல சார் இது பர்சனல் அட்டாக்குங்கிறீங்களா, அப்ப நாளைக்கு அவர் பேசுறப்ப யோசிக்க வேணாமா? எங்க அப்பா உங்ககிட்ட வந்து நாளைக்கு குறப்பிரசவத்துல பேசுன பெத்தன்னு சொன்னானா இல்ல லூசு பையன் நாளைக்கு உன்கிட்ட பேசினாரா? அவருக்காக பாக்குறேன், நீ அவருக்காகலாம் பார்க்க வேணாம், நீ நான் என்ன கிழிச்சிடறான் நானும் பாக்குறேன்.
இல்ல அது தரம் தாழ்ந்ததுன்னா நீங்களும் அதுக்கு கீழே போகணுமான்னு கேக்குறேன்.
கரெக்டு தான், நீ பேசுற மாதிரி என்னாலையும் பேச முடியும்ல. நாளைக்கு நான் பேசுவது உன்னுடைய அரசியல் ரீதியான செயல்பாடுகளை சார்ந்து அரசியல் ரீதியான விமர்சனங்களை வைக்கிறப்ப பர்சனல் அட்டாக்கு, ஃபேமிலி என்ன, நான் எந்த கட்சிக்கு போறேன், நான் எவ்வளவு வச்சிருக்கிறேன், நான் எங்க குடிக்கிறேன், இதெல்லாம் உன்கிட்ட கேட்டேனா? இது எதுக்கு நீ பேசுற? தனிப்பட்ட முறையான விமர்சனம்ங்கிறத நீ எதுக்கு பொது தளத்துல பேசுற? நாளைக்கு நான் பேசுவேன்ல, அப்புறம் நாளைக்கு நான் சில நடிகைகள் பேர்லாம் சொல்லுவேன்ல, நானும் பேசுவேன்ல, அப்புறம் இவங்க பெண்களுக்கு மகளிருக்கெல்லாம் நாளைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கட்சியா விடுதலை சிறுத்தைகள் மேடையில ஏறி நாளைக்கு சனாதனத்தை பத்தி பேசினவங்க நாளைக்கு எங்களுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு பேசினா எல்லாம் திரும்பி சங்கத்தமிழன் பேசுறதுக்கு தயாரா இருக்கிறாரா சொல்லுங்க சார்? நான் இப்பயுமே நான் சொல்றேன், யாரோ ஒரு அரசியல் கட்சி தலைவர் கல்யாணம் பண்றதுக்கும் புள்ள பெற்றுக்கிறதுக்கும் துப்பு இல்லாம இருக்காதுதான் சொல்றேன். அது நீங்க யாரையோ நினைச்சுக்கிட்டா நான் என்ன செய்ய முடியும்?
யாரா இருந்தாலும் தப்பு சார். அது திரும்பி அரசியல் கட்சி தலைவர்னா அது உங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கும், அவங்க எல்லாம் வருத்தப்படுவாங்கல்ல.
யாரா இருந்தாலும் அதுக்கு அதுக்கு நீங்க என்னைய பேசுவீங்க, அதுக்கு நான் சும்மா இருக்கணுமா?
அவருடைய ஒப்புதல் இல்லாம பேசியிருக்கலாம், பெரும்பாலும் அந்த தலைவருடைய ஒப்புதல் இல்லாம பேசி
இது மரியாதை கிடையாது. அவன் தலைவனுக்கு ஏன்னா அர்ஜுன் ரெட்டி துணை முதலமைச்சரை பேசுவாரு, ஒப்புதல் பெற மாட்டாரு, நீங்க கண்டிக்க மாட்டீங்க. உன் கட்சிக்குள்ள மாநில செயலாளரா இருப்பான், நாளைக்கு எங்க அப்பாவை பத்தி பேசுவான், நான் லூசு பையங்குவான், நாளைக்கு வரப்பிரசவத்துல பிறந்தாங்குவான், உன் பின்னாடி ஆளை வச்சிருக்கேன் அவனை போட்டுருவான் மிரட்டுவான், நாளைக்கு நான் நாக்க வச்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? எப்படிங்க அது என்ன மாண்பு? அதாவது மறைமுகமா நாளைக்கு ஒரு சேனலை உட்கார வச்சுக்கிட்டு நீ கொலை மிரட்டல் விடுற, பின்னாடி ஆள் வச்சிருக்கிறான், நீ எங்கெங்க போற நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், எச்சரிக்கிறேன் தம்பி, நிப்பாட்டிக்க இதோட, அப்புறம் உனக்கு நடந்தாதான் நீ நிப்பாட்டோன்னா அப்புறம் அதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம். ஏதோ ஜனநாயகத்தோட எங்க தலைவர் நடந்துக்க சொல்றதுனால நாங்க பொறுமையா இருக்கோம். விடுதலை சிறுத்தைகள்னா யாருன்னு போய் நாளைக்கு உங்க அப்பாட்ட கேளுங்கிறாரு. சரிப்பா உங்க அப்பா கிட்ட கேட்க வேணாம், எனக்கு தெரியாதுன்னா வச்சுக்கோ, நீ காட்டு விடுதலை சிறுத்தைகள்னா என்ன நானும் பாக்குறேன், நானும் திமுக காரனா என்னன்னு காட்டுறேன், நானும் எல்லாம் திமுகலையும் அரசியல் பண்ணிவிட்டு களம் கண்டுட்டு வந்தவன் தான், எனக்கும் அரசியல் பண்ண தெரியும், என் பின்னாடி உனக்கு பின்னாடி ஜாதி இருக்க மாதிரி என் பின்னாடியும் ஜாதி இருக்குதுங்கிறப்ப வா போட்டு பார்த்துக்குவோம். அரசியல் ரீதியா நீ நடந்துக்கிறது எச்சத்தனமா நடந்துக்கிற, நாளைக்கு உன்னோட செயல்பாடுகள் சரியில்லை. நான் ரொம்ப டீசெண்டா நாளைக்கு அந்த அறிக்கைக்கு உண்டான டீகோடிங் ஃபேக்டர் தான் நான் பண்ணேன். நீ நாளைக்கு உன் திமிரை என்கிட்ட காட்டுவேன், நீ என்னைய பர்சனல் அட்டாக் பண்ணுவேன், நாயிங்குவ, குறப்பசத்தில் பண்ணுவாங்க, லூசுங்குவானா, அப்புறம் நானும் பேசுவேன்.
திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற ஏறுற அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கு.
கண்டிப்பாக வெளியேறுவார். 2026 திமுகவோட கூட்டணியில் இருக்க மாட்டார், எழுதி வச்சுக்கோங்க. எதனாலனா அவர் அர்ஜுன் ரெட்டியோட
இல்ல, அவங்க கொள்கை கூட்டணி நாங்க இப்ப இருந்து இருக்கோம் 2029 தேர்தல்
அதெல்லாம் அறிக்கையில அதை தான் சார் நான் கேட்கறேன். காங்கிரஸோட சாவர வரைக்கும் கூட்டணி இல்லைன்னாரு, இப்ப இல்லாம இருக்கிறாரா?
இல்ல, ஆதவ் அர்ஜுன் இப்படி செய்யறாருன்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்களுக்கு புரியுதா?
புரியும்.
அவருடைய ஒப்புதலோட தான் செய்யறாரு.
எப்படி மீண்டு வெளில வருவார்? அதுல இருந்து சூழ்நிலை எப்படி மீண்டு வருவார்? நீங்க அவர்கிட்ட நாளைக்கு எம்பி சீட்டு தரேன்னு சொல்லி தானே அவர் எல்லா விஷயத்திலையும் பயன்படுத்தியிருக்கீங்க. அப்ப அவருக்கு எம்பி சீட்டு தராமல் இருக்கப்ப கட்சியோடைய அடையாளத்தையும் நீங்க நாளைக்கு இதை செய்யாதீங்கன்னு எப்படி நீங்க அவரை கட்டப்படுத்த முடியும்? அவர் அதை மீறிக்கிட்டு தான் செய்யறாரு. நீங்க என்ன செஞ்சிருவாங்க?
200 கோடி வாங்க வேண்டிய அவசியம் திருமாவளவனுக்கு இருக்கா?
மாநாடு இருக்குது, அவருக்கு தேர்தல் சமய செலவு இருக்குது, நாளைக்கு கொடுக்கறதுக்கு ஆள் ரெடியா இருக்கிறப்ப இப்போ நாளைக்கு கொண்டாந்து என்கிட்ட ஒருத்தன் 50 கோடி ரூபா எனக்கு எலெக்ஷன்ல தரானா, வேணாம்ப்பா நீ எடுத்துட்டு போனா சொல்லிடுவானா? வச்சுட்டு போனான்னு சொல்லுவேன். மக்கள் பணம் வாங்குறீங்க வாக்களிக்கிறதுக்கு. தேர்தல் இன்னைக்கு அரசியல் பாலிடிக்ஸுங்கிறது தீவிரமாயிருச்சு. கண்ணா புண்ணான்னு செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. 100 கோடி இல்லைன்னா எம்பி சீட்டு கேட்க முடியலங்கிற அளவுக்கு இருக்குது. அப்புறம் யார் காசு கொடுத்தாலும் வாங்கி தான் ஆகணும். வேற என்ன செய்வாங்க? நல்ல தொழில் பண்றான், நல்ல பணம் கொடுக்குறான், கள்ள பணத்தை தவிர எவன் என்ன கொடுத்தாலும் வாங்கி தான் ஆகணும். வேட்பாளர்களோட நிலைங்கிறப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையில மாட்டியிருக்கிறாரு. அந்த சூழ்நிலையை வைத்து அர்ஜுன் ரெட்டி அவரை பயன்படுத்துகிறார்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.